வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பி தான் பார்க்க போகிறோம். ஆஃப் அன் ஹவரில் வந்து இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பி செஞ்சு முடிச்சிடலாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாமே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் செய்கிறதுக்கு. ஸோ வாங்க இந்த அருமையான 5 லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ இந்த பிரியாணிக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 5 முந்திரி பருப்பு, 5 பாதாம், ஒரு டீஸ்பூன் போல் கசகசா சுடுதண்ணில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம அரைக்க போகிறோம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயம், ஒரு 6 பல் பூண்டு, சின்னதாக இஞ்சி. பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சின்னதாக 2 துண்டு பட்டை, இது வந்து லேசான பட்டை தான், அதனால நான் வந்து 2 எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய், 2 கிராம்பு. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு இஞ்சி பூண்டு வெங்காய பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. ஜீரக சம்பா அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு 15 நிமிஷமாக ஊறிட்டுருக்கு. இப்போ ஊறட்டும். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். நான் எப்போயுமே பிரியாணிக்கு தேங்காய் எண்ணெய் சேர்ப்பேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பெல்லாம் நம்ம அரைச்சாச்சு, அதனால் இதில் போடணும்னு அவசியம் இல்லை. பிரியாணியில் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பொரிய ஆரம்பிக்குது. புதினா கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணதை இந்த எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கிரும். இது கூடவே நீளமாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் நான் வந்து காரம் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா 2 பரட்டு பரட்டி விட்டுட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சு நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காய மசாலா எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். நீளமாக நறுக்கிக்கோங்க, ரொம்ப பொடியாக நறுக்க வேணாம். இதுவும் நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி மசிகிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே காய்கறியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த காய்கறி விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அதாவது வெள்ளை பீன்ஸ் அதை எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதில் காலிஃப்ளவர் சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எது விருப்பமோ நீங்கள் அந்த காய்கறி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெறும் உருளைக்கிழங்கு கூட நீங்கள் போட்டு செய்யலாம். இதில் பன்னீர் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கிடலாம். அந்த தக்காளியோடு சேர்ந்து இதுவும் நல்லா வதங்கிடும்.
இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு 3 டைமாக நான் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் நீங்கள் உப்பு போடையில் நிறைய அள்ளி போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இதுக்கும் சேர்த்துக்கணும். இப்போ நான் போட்டிருக்கிறது காய்கறியில் பிடிக்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் சூடு ஏறட்டும். இப்போ நான் எடுத்திருக்க அரிசிக்கு பார்த்திங்கன்னா, இப்போ நான் இந்த டம்ளரில் தான் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு தண்ணி வந்து 1.25 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றிட்டு மீதி அரை டம்ளருக்கு பால், காய்ச்சாத பால், காய்ச்சின பால், காய்ச்சாத பால், பாக்கெட் பால் எதுனாலும் எடுத்துக்கலாம், எடுத்து வச்சுருக்கேன். மொத்த கணக்கு பார்த்திங்கன்னா 1.75 டம்ளர். ஏன்னா நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிறதுனால மத்தியானம் சாப்பிடும்போது 1.5 டம்ளர் தண்ணி வச்சோம்னா ரொம்ப அப்படியே வறட்சாப்புல ஆயிரும் சாதம். அதனால் 1.75 வச்சிங்கன்னா உங்களுக்கு சாதம் நல்லா சாஃப்டாகும். அது நேரம் ஆக ஆக அந்த ஈரத்தன்மையெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி சாதம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால நான் 1.75 டம்ளர் வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையுமே அளந்து நான் வந்து சூடு பண்ண போகிறேன். இது வந்து மிக்சியில் இருந்த அந்த மசாலா எல்லாமே தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து சூடு பண்ணிக்கலாம். பக்கத்தில் சூடு பண்ணிட்டிங்கன்னா சிம்மில் அது பாட்டுக்கு கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தயிர் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் நான் இருத்துட்டு தான் வச்சுருக்கேன். நல்லா ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற விட்டுக்கோங்க. இப்போ இது லேசாக நம்ம இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா பரட்டிட்டோம்னா சாதம் வந்து உடஞ்சிடாது சீக்கிரம். மீடியமான ஃப்ளேமில் இந்த சாதத்தை, அதாவது இந்த அரிசியை போட்டு நம்ம லேசாக பரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப பரட்டினீங்கன்னா உடஞ்சி போகும். லேசாக அந்த மசாலாலாம் கோட்டாகிற மாதிரி பரட்டி விட்டிங்கன்னா போதும். பக்கத்தில் தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க ரெடியாக. இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு, அரிசியை நல்லா வறுத்தாச்சு. இந்த தண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துருக்கனால சூப்பராக இருக்கும், நல்லா ரிச்சாக இருக்கும். நம்ம முந்திரி பருப்பு பாதாம்லாம் போட்டிருக்கனால வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டெய்லி செய்ய முடியலனாலும் பசங்களுக்கு தானே செய்கிறோம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். முந்திரி பருப்பு பாதாம்லாம் போட்டிருக்கறனால நல்ல ஒரு ப்ரோட்டீன் சத்து கிடைக்கும். ஒரே மாதிரியே பண்ணாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நம்ம வந்து பிரியாணி செய்யலாம். இன்றைக்கி தயிர் ஊற்றிருக்கேன். அடுத்த தடவை பண்ணும்போது தேங்காய் பால் ஊற்றி பண்ணலாம். இல்லை தயிர் தேங்காய் பால் எதுவுமே இல்லாமல் புலாவு மாதிரி பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு போட்டால் நீங்கள் நெய் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை மூடி வச்சிடலாம். விசில் போட்டு 2 விசில் விட்டிங்கன்னா போதும். விட்டுட்டு நல்லா ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப அதிகம் தேவைப்படாது, கொஞ்சமாகவே கூட நீங்கள் விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அடுப்பு மீடியத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 4 முட்டை வேக விட்டு இந்த மாதிரி 4 சைடு எல்லா சைடுமே இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த மசாலா வந்து உள்ளே இறங்குங்கிறதுக்காக இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். இதிலேருந்து கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். நம்ம சும்மா முட்டையை ஊற்றி வச்சோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல், ஒரு கவுச்சி வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி மிளகு சீரகம் போட்டோம்னா பசங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை அப்படியே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லா சைடுமே முட்டை நம்ம கீரி போட்டிருக்கிறதுனால அந்த காரம், மிளகு, சீரகம், உப்பு எல்லாமே நல்லா அந்த முட்டைக்குள்ளே இறங்கும். இப்போ இது வந்து நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெறும் முட்டையை சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். மிளகு சீரகத்துலேயே உப்பு சேர்த்தோம்னா தான் நல்லா மிக்சிங் ஆகும். தனியாக நம்ம உப்பு போட்டோம்னா அந்தளவுக்கு மிக்ஸ் ஆகாது. பாருங்கள், அந்த மசாலா எல்லாமே முட்டையில் நல்லா கோட்டிங் ஆயிடுச்சு. இது அப்பைக்கப்போ நம்ம பொடி பண்ணிக்கிறதா நல்லது. மேக்ஸிமம் ஒரு 2 நாள் இல்லை 3 நாளோட இதை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த ஃப்ளேவர் எல்லாமே போயிடும். அம்மி இருந்துச்சுன்னா நம்ம அப்பைக்கப்போ கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். அம்மி இல்லாதவங்க இது மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 1 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா உங்களுக்கு 2 நாள் 3 நாள் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவரும் போயிடும், அதில் உள்ள அந்த சத்தும் போயிடும், எஃபெக்டும் இருக்காது, மருத்துவ குணங்கள் தான். இது இப்படியே கொஞ்சம் நேரம் ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து எடுத்துடலாம், மாற்றிடலாம். அவ்வளோதான், நமக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. முட்டையெல்லாம் நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அருமையாக வந்துருச்சு. சாதம்லாம் நல்லா அப்படியே உறிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், நல்லா உதிரியாக வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நேரம் ஆக ஆக உங்களுக்கு நல்லா உதிரியாக வந்துடும். நல்லா வாசனையாக சூப்பராக வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி நல்லா மணக்க மணக்க பிரியாணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு அருமையான ரெசிபி இது. ஒன் பாட் குக்கிங்காகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு அது பாசிப்பருப்பு, சாம்பாருக்கெலாம் போல அந்த பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா பொடி பருப்பாக எடுத்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வெறும் பாசிப்பருப்பு மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம்.
இப்போ அதை கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 15 சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா ஒரு கப் அளவுக்கு பீன்ஸ், பொடியாக கட் பண்ண பீன்ஸு, அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு கேரட், நல்லா ரெண்டுமே நல்லா கழுவிட்டு இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை சேர்த்துக்கலாம். கழுவிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கழுவுனீங்கன்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள். வீட்டில் வந்து எது வச்சுருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி சாம்பார் தூள் இல்லைன்னா இந்த வெறும் தனியாத்தூள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு தண்ணி உங்கள் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி வச்சிடலாம். மூடிட்டு நல்லா ஒரு 2 விசில் மட்டும் விட்டிங்கன்னா போதும். 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ இது லேசாக வறுபட்டுட்டு இருக்கும்போதே ஒரு 5-6 மிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா, பச்சை மிளகா சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இது கூடவே சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு தண்ணி வடிஞ்சு வச்சு இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. அந்த ஈரத்தன்மையெல்லாம் கொஞ்சம் நல்லா போயிடுச்சு பாருங்கள், நல்லா சுருங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். இப்போ அமர்த்திடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் உளுந்து வரமிளகா போட்டு அரைச்சதை போட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கொத்தமல்லி புதினா போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ கூட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டான அளவில் தண்ணி ஊற்றுறதுனால சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ரொம்பலாம் தண்ணியாக இல்லை. ஸோ இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் சீரகம், 2 சின்ன வெங்காயம், 2 வரமிளகா. இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் கெட்டியாக அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாலாம் அரைக்கணும் அவசியம் இல்லை, பரபரன்னு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த தேங்காய் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும்.
தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. இது வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே பச்சை வாசனை போக கொதிக்க விட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சும் போடலாம், இல்லை தேங்காய் துருவி போடுறதுனாலும் போடலாம், உங்களோட விருப்பம் தான். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, பார்க்கையிலே தெரியும் நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக 2 வரமிளகா விதை எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இறக்க போயெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது வந்து தூளுங்கிறதுனால நான் கடைசியாக சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்து இதை கொட்டிடலாம். அருமையான பீன்ஸ் கேரட் கூட்டு பாசிப்பருப்பு போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நீங்கள் சாதத்தில் போட்டு புரட்டி சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இப்போ பேன் எடுத்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லை எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா சாதம் வந்து நம்ம போட்டு பரட்ட போகிறோம். இப்போ ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படியே வர வரன்னு இருக்கும். அதனால எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹெல்த்தியாக வேணும்னு நினச்சிங்கன்னா பசங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே அதில் போட்டோம், உளுந்தெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. அதனால் கடுகு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு. இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். முந்திரி பருப்பு நல்லா செவந்துடுச்சு. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு வடித்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நான் வந்து அளவு கரெக்டாக தெரியணுங்கிறதுக்காக தான் மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த துவையலையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கேஸ் அமர்த்திடலாம். சாதம் வடிக்கையிலே உப்பு போட்டு வடிச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு உப்பு சாராது. அதே மாதிரி துவையல்லையும் அரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு சாதாரண அரிசி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் பிரியாணி பாசுமதி அரிசி செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். வடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ நமக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இப்போ இப்படி தான் இருக்கும். மத்தியானம் சாப்பிடையில நல்லா உதிரி உதிரியாயிரும். அந்த ஈரம் ஃபுல்லாக சாதம் இழுத்துரும். உங்களுக்கு சாதம் நல்லா உதிரியாக வந்துடும். இவ்வளோதான், நமக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நமக்கு அருமையான சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ்
எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் கலந்து ஊற்றுறதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடானது ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். நான் மசாலா அரைக்கையில் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் பிரியாணி இலை மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதில் நீளமாக நறுக்குனா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு வெங்காயம் வந்து ரொம்ப அப்படியே ப்ரௌன் கலரில் வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினாலே போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் 5 பாதாம், 5 முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு 5 சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், இது எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதுதான் இந்த பிரியாணிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குறது. அதனால் கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பேக்கெட் காளான் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து மசாலாலாம் எதுவும் போட போகிறதில்ல. காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் மைல்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி, வெள்ளை பிரியாணி. தனியாத்தூளை மிளகாத்தூளை எதுவும் போட தேவையில்லை. இந்த காளானில் உப்பு பிடிக்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காளான்லேருந்து தண்ணி விட்டு வரும், அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில், அதாவது இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு 2 பங்கு தண்ணி வைக்கணும். இதில் வந்து ஒரு டம்ளர் தேங்காய் பால், அரை டம்ளர் பாக்கெட் பால் பசும்பால் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. அரை டம்ளருக்கு தண்ணி, மொத்தம் 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து லேசாக சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அப்படி சூடு ஏறுனா மட்டும் போதும். இது வந்து சூடு பண்ணிக்கலாம். இப்போ நல்லா லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஊற வச்சுருக்க அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக ஒரு 2 பரட்டு பரட்டிட்டோம்னா அரிசி வந்து உடையாது, நல்லா வறுத்த மாதிரி ஆயிரும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா அப்படி பரட்டி விட்டோம்னா அந்த மசாலா எல்லாமே நல்லா அப்படியே கோட்டாயிரும். அரிசியில் உடையாமல் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அரிசியை சேர்த்துட்டு நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம சூடு பண்ண இந்த தேங்காய் பாலையும் இதையும் சேர்த்துக்க, தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தக்காளி ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அதே சமயம் வதக்கணுங்கிற தேவை கிடையாது. வதக்கணும்னா கலர் வந்து மாறிடும். அதனால் இந்த அளவுக்கு மேலாப்பில் போட்டிங்கன்னா போதும். அது வெந்து வரையில் அதில் உள்ள இந்த புளிப்பு டேஸ்ட் வந்து சாதத்தில் இறங்கிக்கிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா ஒரு 2 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கோலா உருண்டை பண்ணுறதுக்கு மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான 2 பச்சை மிளகாய், மிளகாத்தூள் வேறு சேர்க்க போகிறோம், அதனால பச்சை மிளகாய் சேர்த்தா போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதே மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கசகசா, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் மசாலா எல்லாமே இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். ரொம்பலாம் நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் போதும். இப்போ இதில் ஒரு 100லேருந்து ஒரு 150 கிராம் அளவு இருக்கும் பீட்ரூட் வந்து இந்த மாதிரி சின்னதாக துருவி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரைச்ச மசாலா எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஏன்னா பட்டை கிராம்பு எல்லாமே அரைக்கலை, அதனால நான் வந்து மசாலா தூளை சேர்த்துருக்கேன். ஏன்னா அரைச்சோம்னா 1 2 அப்படியே அரையாமல் இருக்கும், சாப்பிட இல்லை டிஸ்டர்பாக இருக்கும் பசங்களுக்கு சாப்பிட. அதனால நான் கரம் மசாலாவாக சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா உருட்டிட்டு பத்தலைன்னா மறுபடியும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை பொடிச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து தனியாக சேர்க்குறது தான் நல்லது. ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டோம்னா பொட்டுக்கடலை வந்து ஒழுங்காக அரைப்படாது. அதனால் நான் வந்து பொட்டுக்கடலையை மட்டும் தனியாக சேர்த்துருக்கேன். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கடலை மாவு இல்லை அரிசி மாவு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மறுபடியும் பொட்டுக்கடலை வந்து பொடி பண்ணிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு பத்துதா என்னென்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. உதிரலை கரெக்டாக இருக்குது பைண்டிங்கு. அப்படி ஒருவேளை உங்களுக்கு உதிர்ற மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா பொட்டுக்கடலை மாவு இல்லை அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா பீட்ரூட்டும் இந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருங்க. மீடியமாக வச்சுக்கோங்க அடுப்பு, ஏன்னா கலர் சிவந்து இருக்கிறதுனால ரொம்ப கறி போனாலும் நமக்கு தெரியாது. போட்டோடனே திருப்ப வேணாம், ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ தான் லேசாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு அருமையான பீட்ரூட் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ 2 விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குக்கர் திறக்கும் போதே நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இந்த பிரியாணி வந்து செஞ்சு கொடுங்க லஞ்ச் பாக்ஸுக்கு, ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும். நல்ல ப்ரோட்டீன் சத்து அதிகமான ஒரு காளான் புலாவ். நான் வந்து மதியத்துக்கு வந்து கொடுக்குறதுனால 2 டம்ளருக்கு வச்சுருக்கேன். அதனால் இந்த மாதிரி இருக்குது. மதியம் சாப்பிடையில நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நீங்கள் உடனே சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னா நீங்கள் ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம் அரிசிக்கு.
நல்லா அருமையாக வந்துருச்சு பாருங்க. ஆறுச்சுன்னா இப்போ நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி பீட்ரூட் கோலா உருண்டை, ஆனியன் பச்சடி, அவ்வளோதான். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் எல்லாமே பொரிய ஆரம்பிக்குது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் 2 முட்டை வந்து சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்திலே போட்டு இந்த முட்டையும் நல்லா வதக்கிக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் வந்து வடிக்கையிலே உப்பு சேர்த்து தான் வடிச்சிருக்கேன், அதனால இந்த முட்டைக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் இந்த மசாலாவோட இந்த முட்டையை வந்து நல்லா வறுத்துக்கலாம் இந்த எண்ணெயிலே. காரம் வந்து பச்சை மிளகாயும் மிளகுத்தூள் காரம் தான், மிளகாத்தூள் வந்து சேர்க்கலை.
இப்போ பாருங்கள், முட்டை வந்து நல்லா ஒரு 2 நிமிஷமாக மிதமான தீயில நல்லா வறுத்தாச்சு. அந்த கலர் வந்து மாறணும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 100 கிராம் அரிசி வந்து பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண அரிசி யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். நான் சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பாசுமதி அரிசி நல்லா வடிச்சிட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து குக்கரில் வைக்கிறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். குக்கரில் வைக்கிறதோட சாதம் வந்து வடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சாதத்தோட எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லியில் மேலாப்பில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து முருங்கைக்கீரை சேர்க்குறதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். புதினாக்கு பதிலாக முருங்கைக்கீரை சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் வந்து முருங்கைக்கீரை சேர்த்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்படியே இருக்கட்டும். இந்த சாதம் வந்து நல்லா சூடு ஏறணும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது. இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். காரத்தை பொறுத்து வந்து நீங்கள் மிளகுத்தூள் வந்து கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து காரம் கம்மியாக தான் இருக்குது, அதனால நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான். இறக்க போயில கொத்தமல்லியில் மேலாப்பில் சேர்த்துட்டு இறக்கிடலாம். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு அருமையான ரெசிபி. ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அருமையான முட்டை சாதம் ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். லஞ்சு கொடுக்கறதுனால சாதம் கொஞ்சம் எண்ணெய் பசை இருந்தால் தான் காஞ்சி போகாமல் இருக்கும். அதனால் எண்ணெய் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றிக்கோங்க. நான் வெறும் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் நெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு, சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரே ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். லஞ்சுக்குங்கிறதுனால நான் பட்டை கிராம்பெலாம் சேர்க்கல. அதுக்கு பதிலாக நம்ம கரம் மசாலாவாக சேர்த்துக்கலாம். இது வந்து பொரியட்டும். இப்போ இது பொரிய ஆரம்பிக்கும் போது சும்மா ஒரு 10 இலை புதினா சேர்த்துக்கலாம். இப்போ நீளமாக நறுக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து காய்கறிகள் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ் நல்லா நீளமாக நறுக்கிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு குடமிளகா. இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது கூடவே கேரட் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சாதம் வடிக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ காய்கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து கலருக்காக மட்டும்தான், காரம் கம்மியாக தான் இருக்கும். அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா இல்லை கறி மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. 100 கிராம் அளவு உள்ள டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். உப்பு கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா இந்த அளவுக்கு உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு சாதம் பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு 2 கப் அளவு இருக்கும். வடித்த சாதம் ஒரு 2 கப் அளவு இருக்கும். இதில் நீங்கள் முட்டை சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். முட்டையை தனியாக பொரிச்சிட்டு இதோட சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். சோயா சாஸு இந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சு. ஒரு அரை முடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். கேஸ் அமர்த்திட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கிளறி விட்டுக்கலாம். ஸோ அருமையான ஒரு காய்கறி மசாலா சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதில் முந்திரி பருப்பு சேர்க்குறனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருச்சு. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு அருமையாக இருக்கும். இதோட நீங்கள் வேறு ஏதாவது வறுவல் வச்சு கொடுத்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். இல்லை இப்படியே நீங்கள் கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.